ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான சீரியல் ஹீரோ அண்ட் ஹீரோயின் வந்து ஜோடி சேர்ந்து நியூ சீரியலில் ஆக்ட் பண்ண இருக்காங்க. யார் அந்த ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக நம்பர் 1 சீரியலாக இருந்துட்டு வர சிங்க பெண்ணே சீரியலில் ஒன் ஆஃப் the ஹீரோவாக பண்ணிட்டு இருக்காங்க ஆக்டர் தர்ஷக் மகேஷ் அப்படின்ற கேரக்டரில். அண்ட் அவங்க அண்ட் ஆக்ட்ரஸ் அனுஷா கரண்டாக ஆனந்தராகம் சீரியலில் ஹீரோயினாக பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, ஈஸ்வரி கேரக்டரில். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நியூ சீரியலில் பேரா பண்ணுறாங்க. Yes, actress Anusha and actor Darshak எந்த சீரியலில் கமிட் ஆகி இப்போ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனு பல்லவி அப்படின்ற சீரியல். இது வந்து உதயா டிவியில் கூடிய சீக்கிரம் வர இருக்கு. இது வந்து ஒரு கன்னடா சீரியல். நியூ சீரியலுக்கான ப்ரோமோ வந்து ஆல்ரெடி ரிலீஸ் ஆகிடுச்சு. ஆக்ட்ரஸ் அனுஷா மட்டும் இருக்க ப்ரோமோ தான் வந்திருக்கு. பட் இது எந்த சீரியலோடைய ரீமேக் அப்படின்னு கெஸ் பண்ண முடியல. நிறைய பேர் அபியும் நானும்லாம் சொல்றாங்க. பட் அது அபியும் நானும் மாதிரி தெரியல. ஃபியூ டேஸாகவே ஆக்டர் தர்ஷக்குமே வேறு லாங்குவேஜோடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து நிறைய அப்டேட்ஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நானுமே அந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு தான் இருந்தேன். ஸோ இப்போ தான் அதுக்கான பதில் வந்துட்டு நமக்கு கிடைச்சிருக்கு. எஸ், கன்னடா சீரியலில் தான் அவங்களுமே கமிட் ஆகியிருக்காங்க. அட் ஏ டைமில் ரெண்டு சீரியல். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பெண்ணே அனாமிகா பண்ணாங்க. இப்போ அனாமிகா எண்டான காரணத்தினால ஒன்ஸ் அகைன் சிங்கப்பெண்ணே பண்ணிக்கிட்டே கன்னடால அந்த அனு பல்லவி சீரியலுமே பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு பிடிச்ச ரெண்டு தமிழ் சீரியல் பிரபலங்கள் இவங்க ரெண்டு பேரும் ஒரிஜினலாக தமிழ் ஹீரோ ஹீரோயின்ஸ் இல்லைனாலும் இப்போ கரண்டாக தமிழில் செமையாக கலக்கிட்டு இருக்க ஹீரோயின் அனுஷா அண்ட் ஹீரோ தர்ஷக் இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம சார்பாக இந்த புது சீரியலுக்கான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.